தங்கம் பாங்க ஈஸ்ட் ஹேம்லக்ஸ் விஜுவல்ஸ் வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் ஜூஎன்பி தலைமை சஜித்துக்கு ரணிலுக்கு பரந்த கோரிக்கை மக்களை ஏமாற்றிய அலுர அரசாங்கம் எதிர்கட்சி எம்பி பகிரங்கம் தேசிய இன பிரச்சினைக்கான அலுர அரசின் தீர்மானம் ஸ்ரீநேசன் எம்பி பகிரங்கம் கோபா குழுவின் தலைவராக ஹர்ஷடி சில்வா சஜித்தால் தொடரும் இழுபறி சதசவிர தேங்காய் வாங்க வந்த மக்களுக்கு கிடைத்த மாற்றம் மாகாண சபை தேர்தல் அப்போது வெளியான தகவல் உள்ளூராட்சி தேர்தலில் கதிரை சின்னத்தில் களமிறங்கும் சுதந்திர கட்சி சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள பாரிய நெருக்கடி நிலை தொடர்ந்து விரிவான செய்திகள் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசுக்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இருதரப்பு இணைவு என்பது சாத்தியமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார் இதற்கான விட்டுக்கொடுப்பை ரணில் விக்ரமசிங்க செய்யாதவரை இணைவு என்பது சாத்தியப்பட மாட்டாது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே குறிப்பிட்டுள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நானும் உள்ளேன் இந்த இணைவு என்பது அரசியல் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது இருக்க வேண்டும் அப்படியானால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை பொறுப்பேற்குமாறு சஜித்துக்கு ரணில் அழைப்பு விடுக்க வேண்டும் அவ்வாறு அல்லாமல் வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதால் நடக்கப்போவது எதுவும் இல்லை ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கு உண்மையான இணைவுக்காக குரல் கொடுக்க வேண்டும் மாறாக தோல்வியை மறைப்பதாக இணைவு பற்றி பேசி பயனில்லை என ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார் மின்சார கட்டணத்தை முப்பது சதவீதத்தால் உடனடியாக குறைக்க வேண்டும் என்று கூறிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது மக்களை ஏமாற்றியிருக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பேரேரா தெரிவித்துள்ளார் அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாஃபியாக்களினால் திட்டமிட்டு நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்ததாகவும் எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு நெல்லுக்கான நியாயமான விலை கிடைக்காது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார் காலநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாகவே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டது ஆனால் அரிசி தட்டுப்பாடு அரிசி ஆலை உரிமையாளர்களின் மாபியாக்களினால் ஏற்படுத்தப்பட்டவை ஆகும் இவர்கள் நெல் மற்றும் அரிசி என்பவற்றை மறைத்து வைத்திருக்கின்றார்கள் இவர்களால் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல் மற்றும் அரிசி அளவை அரசாங்கத்தால் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும் சில அதிகாரிகள் இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அடிபணிந்துள்ளதால் அல்லது அவர்களால் அரசாங்கத்துக்கு தவறான தகவல்கள் வழங்கப்படுவதன் காரணமாகவே அதனை அரசாங்கத்தால் கணிப்பிட முடியாதுள்ளது அரிசி தட்டுப்பாட்டை அரசாங்கத்தால் முகாமித்துவம் செய்ய முடியும் அதற்கான தீர்வு காணப்படுகின்றது அதேபோன்று வெளிநாட்டிலிருந்து அரசு இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படுவது சந்தேகத்துக்கிடமாக காணப்படுவதோடு ஊழல் மிக்கதாகவும் உள்ளது என்றார் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வாக ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த அனு அரசு நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார் கடந்த வாரம் இடம்பெற்ற புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் பின்னர் ஸ்ரீதரன் தலைமையில் இலங்கையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்கொண்டவாறு கூறியதாக ஸ்ரீநேசன் கூறியுள்ளார் இதன்போது தமிழ் மக்களை எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம் அதில் முதலாவதாக தேசிய பிரச்சனை தொடர்பான நியாயமான அடிப்படையில் மிகவும் விரைந்து தீர்த்து வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்தோம் அத்துடன் ராணுவத்தினராலும் குடியேற்றிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற காணிகள் விடுவிப்பு விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதில் முக்கிய மாதவாணே தமிடு மேச்சல் தரை காணி தொடர்பில் வலியுறுத்தியிருந்தோம் நீதிமன்றத்தின் கட்டளையை மீறி இந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால் பண்ணை பணியாளர்களின் வாழ்வாதாரம் இல்லாமல் செய்யப்பட்டுள்ளதுடன் கால்நடைகளுக்கும் மேச்சல் தரையில்லா நிலையில் அவஸ்தைக்குள்ளாகியுள்ளமை பற்றிய தெளிவுபடுத்தியுள்ளோம் என்றார் கோவா குழுவின் தலைமை பதவிக்கு ஹர்ஷடி சில்வாவை ஐக்கியமாக சக்தி நியமிக்கலாம் என அரசியல் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன நாடாளுமன்றத்தில் கோவா குழுவின் தலைமையின் பதவியை எதிரணிக்கு வழங்குவதற்கு அந்த அரசு தீர்மானித்துள்ளது அரசாங்கத்தை கணக்குகள் பற்றிய கோவா குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக் தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சி தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் இவ்வாறான நிலையில் நாடாளுமன்றத்தில் கோபா குழுவின் தலைமை பதவியை ஹர்ஷடி சில்வா ஐக்கிய மக்கள் சக்தி நியமிக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது எனினும் ஏரான் விக்ரமரத்ன தேசிய பட்டியலூடாக சபைக்கு கொண்டு வந்து அவரை கோபா தலைவருக்குரிய பரிசீலனைகளும் இடம்பெறுவதாக உட்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன எதிர்க்கட்சித் தலைவர் சஜீப் பிரேமதாசாவுக்கும் ஹர்ஷெடி சில்வாவுக்கும் இடையில் மதக்கசப்புகள் ஏற்பட்டுள்ளது என்று அண்மை காலமாக தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது போதிய அரிசி மற்றும் தேங்காய் இல்லாததால் சதோச விற்பனை நிலையத்திற்கு வந்த பல கோடி வாடிக்கையாளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன தற்போது நிலவும் தட்டுப்பாடு காரணமாக சந்தையில் தேங்காய் மற்றும் அரிசியின் விலைகள் வேகமாக அதிகரித்து வருவதால் அவற்றை சலுகை விலையில் விற்பனை செய்யும் வேலை திட்டத்தை சதோச நிறுவனம் கடந்த வியாழக்கிழமை ஆரம்பித்தது அதன்படி இன்று சதோச கடைகளில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு கடும் கிராக்கி ஏற்பட்டது எனினும் இன்று சில சதோச கடைகளில் அரிசி மற்றும் தேங்காய் வரவில்லை என தெரிவித்தார் இதேவேளை இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இருப்புகள் அடுத்த வாரம் நாட்டிற்கு என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு இணங்க ஏற்கனவே பல இறக்குமதியாளர்கள் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இருந்து அரிசி இருப்புகளுக்கு ஆர்டர் செய்துள்ளதாக இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார் எதிர்வரும் ஜனவரி மாதம் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் நடத்தப்படும் என ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்து பதினான்கில் ஊவா மற்றும் தென் மாகாணங்களுக்கும் இரண்டாயிரத்து பதிமூன்றில் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கும் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் கிழக்கு வடமத்திய மற்றும் சப்ரஹமூக மாகாணங்களுக்கும் சபை மாகாண தேர்தல்கள் நடத்தப்பட்டன மைத்ரிபால ஸ்ரீசேன ரணில் விக்ரமசிங் ஆட்சிக்காலத்தில் நாடாளுமன்றத்தில் எல்லை நிர்ணய அறிக்கை நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்தாண்டு காலத்துக்கு பின்னர் முடிவடைவதற்கு காரணமான தேர்தல்கள் கோவிட் தொற்றுநோய் மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக தேர்தல்கள் மேலும் ஒத்திவைக்கப்பட்டன மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இன்னும் உறுதியான தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்து ஜெயதீஷ தெளிவுபடுத்தியார் தற்போது அரசியலமைப்பின்படியே மாகாண சபை தற்போது பராமரிக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டு வரும் புதிய அரசியலமைப்பில் மாகாண சபைகளின் எதிர்கால பாத்திரத்தை தீர்மானிப்பதற்கான பொது ஆலோசனைகளும் உள்ளடக்கப்படும் என்றும் கலாநிதி சுட்டிக்காட்டியுள்ளார் இவ்வாறாயினும் புதன்கிழமை இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தினார் இலங்கையின் வடக்கு கிழக்கு உட்பட சகல தொகுதிகளிலும் உள்ளுராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணி கதிரை சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பொருளாளர் லசந்த அழகேவண்ணா தெரிவித்துள்ளார் அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் திகதே முதல் கட்சியின் மறுசீரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில் பொதுஜன ஐக்கிய முன்னணி நிறைவேற்று சபை கூட்டமும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு கூட்டமும் இடம்பெற்றது இதன்போது உள்ளுராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட முன்னூற்று நாற்பத்தி ஒரு தொகுதிகளும் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது இதற்கு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஒன்றும் மறுசீரமைப்பு குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் திகதி முதல் கட்சியின் மறுசீரமைப்பு பணிகள் ஆரம்பமாகும் அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தலைமையாக கொண்ட கூட்டணியொன்றை அமைப்பது தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது கூட்டணி தொடர்பில் சில தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உபத் தலைவர் என்ற ரீதியில் சமார சம்பத் தாசநாயகன் நாடாளுமன்றத்தை பிரிநித்துப்படுத்துகின்றார் கதிரை சின்னத்திலேயே இம்முறை தேர்தலில் களம் எமது கூட்டணி சார்பில் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் சுதந்திர கட்சியின் சார்பில் தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்பதை புதிய ஜனநாயக முன்னணியிடம் வலியுறுத்தி இருக்கின்றோம் விரைவில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகின்றோம் என தெரிவித்துள்ளார் நாட்டின் சுகாதாரத்துறையில் பாரிய நெருக்கடி நிலைமை உருவாகியுள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதில்லை தொடர்பில் அரசாங்கம் உடனடியாக தீர்மானங்களை எடுக்க தவறினால் சுகாதாரத்துறை நெருக்கடிகளை எதிர்நோக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது விசேட மருத்துவ நிபுணர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த மாத இறுதிக்குள் ஓய்வு பெற்றுக் கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதில்லை அறுபத்தி மூன்றாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட வேண்டும் என அரசாங்க மருத்துவ அதிகாரி சங்கம் கோரியுள்ளது மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதெல்லை தீர்மானத்திற்கு மருத்துவர்கள வெளியிட்டு அரசாங்கடுத்தறு மருத்துவர்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள் இந்த மனுவை பரிசீலனை செய்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஓய்வு பெறும் வயதெல்லையை அறுபத்தி மூன்றாக பேணுமாறு உத்தரவிட்டிருந்தது அமைச்சரவையும் இதற்கு அனுமதி வழங்கியிருந்தது எனினும் வர்த்தமானியூடாக இந்த அறிவிப்பு வெளியிடப்படவில்லை நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட போதிலும் மருத்துவமனை அறிவித்தல் வெளியிடப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இதனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஓய்வு பெற வேண்டியிருப்பதாகவும் இதனால் ஒட்டுமொத்த சுகாதாரத்துறை நெருக்கடி நிலையை எதிர்நோக்கும் அபாயம் எழுந்துள்ளதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை ஆய்ந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி